Audio Jungle. Audio Jungle.
بسم الله الرحمن الرحيم.
நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும், நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும், திமிர்ந்த ஞான ஒளியும் இருப்பதால் செம்மை மாதர் சிரம்புவதில்லையாம் என்ற பாரதியின் வரிகளை வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். நான் பேச இருக்கும் தலைப்பு தமிழ் மொழியின் சிறப்புகள். தமிழ்நாட்டின் தெருக்களிலே தமிழ்தான் இல்லை என்று பாவேந்தர் மனம் நொந்து பாடினார். ஆம், தமிழ் நிலை அவ்வாறே. ஊருக்குள் சென்று தெருவுக்குள் நுழைந்து வீட்டுக்கு போக காலடி எடுத்து வைப்போம் வாருங்கள். இல்லங்களின் பெயர்களோ வாஸ்து நிவாஸ், வசந்த விகாஸ், குரு நிவாஸ். போதுமா? எங்கேயாவது யாராவது தமிழ் குடில், தமிழன் இல்லம், தமிழகம் என்று தமிழிலே பெயர் வைத்தால் அவர்களுக்கு அரைவேக்காடு பைத்தியங்கள் என்று பெயர் வைத்து விடுகிறார்கள். இல்லம் என்ற சொல்லிலே இல் இருக்கிறதாம். இல் என்றால் இல்லை என்று பொருளாம். அந்த வீட்டில் வறுமை வந்து தாண்டவம் ஆடுமாம். தொண்டு செய்தால் பழுத்த பழம் தந்தை பெரியார் பிறந்த நாட்டிலே. வாஸ்து சாஸ்திரமும் ஏன் ஜோதிடமும் சேர்த்து நிற்கின்ற மாயங்கள் இவை. போனால் போகட்டும் என்றே உள்ளே நுழைய முயன்றால் கிர்கெட்டுக்கள் நம்மை தடுத்து நிறுத்தும். இரும்பு பயல்கள் என்று சொல்லிவிடாதீர்கள். 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கியதல்லவா, பீத்திக் கொள்ள வழியில்லாமல் போய்விடும். ஒரு நிமிடம் நிமிர்ந்து பாருங்கள், நாய்கள் ஜாக்கிரதை. அதற்கும் மேலே உரிமையாளரின் பெயரும் அவர் படித்த படிப்பும் வகிக்கின்ற பதவியும் கொடுத்த கொட்டை எழுத்துக்களில் ஆங்கிலத்தில் இருக்கும். நாம் இருப்பது இங்கிலாந்திலேயோ என்று எண்ணி விடாதீர்கள். சத்தியமாக தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம். தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்நாட்டிலே வளர்ந்து இல்லங்களில் உள்ள பெயர் பலகையில் கூட நாம் இன்று தமிழில் எழுதுவதில்லை. சரி, அனுமதி கேளுங்கள். காலிங் பெல்லிடம், மன்னிக்கவும் அழைப்பு மணியிடம் வந்து கதவை திறக்கையில் கிரீச் கிரீச் என்று சத்தம் வரும். கிரீச் கிரீச் என்று சத்தம் வரும். கதவை திறந்தவரின் பெயரை கேட்டால் ரமேஷ், சுரேஷ் என்று பதிலும் வரும். ஆம், இன்று இல்லங்களின் பெயர்களில் கூட தமிழ் இல்லை. இல்லங்களின் வாசல்களில் welcome என்ற மிதிவழி போட்டிருப்பார்கள், நாம் மதித்து கொள்ள வசதியாக இருக்கும் என்று. வீடு என்று வீடு 3 மாடி மாளிகையாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா, செகண்ட் ஃப்ளோரா, தேர்ட் ஃப்ளோரா, தவறி கூட தரை தள வீடு, முதல் தள வீடு, இரண்டாம் தள வீடு என்று சொல்ல மாட்டார்கள். வீட்டிற்குள் சென்றால் open hall, bathroom, bedroom, kitchen room என்றெல்லாம் உண்டு. கடன் வாங்கி கட்டிய வீடல்லவா, அதனால்தான் மொழியையும் கடன் வாங்கியே பேசுகிறார்கள்.
இவர்கள் தாயை மட்டுமல்ல, தாய் மொழியையும் அனாதை இல்லத்தில் விட்ட பாவிகள். கதவை டோர் ஆனது, சாளரங்கள் ஜன்னல் ஆனது, மரப்பேழை இலப்பேழை எல்லாம் இன்று பீரோல் ஆனது. பூட்டுக்கு சாவி எங்கே? எல்லாம் அரபு சொற்கள் இங்கே. உணவுப் பொருட்களில் கலப்படம் என்றால் கோபம் வருகிறதே, உங்கள் தாய்மொழியில் கலப்படம் என்றால் கோபம் வரவில்லையே ஏன்? வெட்டி கட்டுவதால் வேட்டி வேஷ்டியானது. இல்லங்களில் உள்ள பொருள்களில் கூட இன்றைக்கு தமிழ் இல்லை. ஃபாதருக்கு டாடியாம், மம்மிக்கு மதருக்கு மம்மியாம், அம்மா என்ற சொற்கள் எல்லாம் தமிழர்களே இன்று அம்மியில் வைத்து நசுக்கி விட்டீர்கள். அதுவும் மம்மி என்று அழைக்கும் போது அந்த அம்மா அடைகின்ற பூரிப்பும் மகிழ்ச்சியும் எவ்வளவு தெரியுமா? ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை மம்மி என்று கேட்ட தாய் என்று புது குறளே படைக்கலாம். வள்ளுவரே, என்னை மன்னித்து விடுங்கள். இவர் எல்டர் பிரதராம், இவர் யங்கர் பிரதராம், அண்ணன் தம்பி என்ற வார்த்தைகள் எல்லாம் மலை ஏறி போய்விட்டன. ஐந்தறிவு விலங்கிற்கு தெரிந்த தமிழ் பகுத்தறிவு தமிழனுக்கு தெரியாமல் போனதே ஏனோ? ஆம், இன்றைக்கு நாம் உண்ணுகின்ற உணவில் கூட தமிழ் இல்லை. பசி எடுத்தால் தமிழா ரைஸ் கேட்கிறாய், சாதம் கேட்கிறாய், என்றைக்காவது சோறு கேட்கிறாயா? உள்ள உணவில் கூட இன்று தமிழ் இல்லை. மார்னிங் பெட்ல இருந்து எந்திரிச்சு டீய குடிச்சிட்டு பிறகு டிஃபனை பண்ணிட்டு ஆபீஸ்க்கு கிளம்பி இந்த டிராபிக்ல போனா மதியானம் ஆபீஸ்லயே லஞ்ச முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு டயர்டா இருக்கு, ஒரு டீ போட்டுட்டு வா என்று நாகரிக தமிழில் பேசும் தமிழர்களே, நான் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நீங்கள் நாகரிக தமிழில் பேசவில்லை, தமிழன் என்ற அடையாளத்தை இழந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். புஷ்ப நாட்டு அறிஞர் ஒருத்தர் சொன்னார், என் மொழி நாளைக்கு சாகும் என்றால் அதற்கு முன்னரே இன்றைக்கே நான் சாக விரும்புகிறேன். இக்கருத்திற்கு குடை பிடிக்கும் உலக தமிழர்களே, எழுந்து வாருங்கள், தமிழை உயர்த்தி பிடிப்போம். நன்றி, வணக்கம்.